படத்தோட டைட்டில் மட்டும்தான் நான் வர்றதுக்கு முன்னால் தெரியும். எனக்கு வேறு எந்த சம்பந்தமும் இல்லை இந்த டீமில், என்ன ரகுநந்தன் பிரதரை தவிர. கூப்பிட்டாங்க, சரி வரலாம் சின்ன படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாருமே சின்ன படம் எடுத்து தான் இங்கே வந்திருக்கோம். Eighty percent eighty percentage directors வந்து சின்ன சின்ன படங்கள் பண்ணி தான் இன்றைக்கி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. நான் பார்த்தது வேற படம் வந்து ரொம்ப குவாலிட்டியாக, நம்ம அதிகமான ஓவர் ஆக்டிங் இல்லாமல் ரொம்ப சட்டிலாக எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க. ஹீரோ, நான் ஹீரோ பார்க்கும்போது ஃபஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப ஒயிட்டாக ஒரு மாதிரி இருந்தாரா, இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் ஸ்டோரி எப்படி செட் ஆவார் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது டோட்டலாக அது இவராக அவர் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க, சட்டிலாக இருந்தது. ஹீரோயின் உங்களோட ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அழகாக எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் கொடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஓவரால் டைரக்டரோட பேர் அலெக்ஸ் பாண்டியன். அலெக்ஸ் பாண்டியனா என்னது? அலெக்ஸ் பாண்டியன் பேரே பயங்கர போல்டாக இருக்குது சார். படமும் அப்படி இருக்குன்னு நம்புகிறோம். சாங்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுலேயும் முக்கியமாக அந்த உரிமை சாங் வந்து செம்ம வைப்பாக இருந்தது பிரதர், ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஆக்சுவலாக இந்த படம் வரும்போது ரகுநந்தன் ரகுநந்தன் சார் தான் இன்வைட் பண்ணியிருந்தார். ஸோ வந்து பார்க்கும்போது விஷுவல்ஸ் அண்ட் மியூசிக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்ன எனக்கு என்னமோ அந்த காதல்னு பாலாஜி சக்திவேல் சார் படம் ஒன்று வந்துச்சு, அந்த வைப் வருது, ஏன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. அந்த படம் பார்க்கும்போது இதே மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ப்ளஸ் இதுவுமே அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது. நான் நம்ம கௌஷிக் பிரதர்ட்டையும் கேட்டேன், அவரும் ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாமே சொன்னார். ப்ளஸ் மியூசிக் வந்து ரொம்ப ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. ரகுநந்தன் சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. விஷுவலாகவுமே அந்த போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாகவும் டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. யார் பண்ணான்னு கேட்கும்போது கேமராமேனே தான் பண்ணாருன்னு சொன்னாங்க. ஸோ அவர் மல்டி டாஸ்கிங் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்குது. விஷுவல்ஸுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஓவராலாக இது ஒரு நல்ல பெரிய, எப்படி ஒரு காதல் பெரிய ஹிட் ஆச்சோ அந்த மாதிரி ஹிட் ஆகும்னு சொல்லி விஷ் பண்ணுறேன்.
நம்ம சின்ன படங்கள் ஸோ என்கிட்ட சொன்னாங்க, சின்ன படங்கள் எடுக்காதீங்க, சின்ன படம் எடுத்தீங்கன்னா அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம், புது ஆட்களை நம்பி எடுக்காதீங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், புது ஆட்களை புது ஆட்களை வச்சு சக்ஸஸ் பண்ணால் தான் நமக்கு மரியாதை, ஆல்ரெடி ஜெயிச்சவங்களை வச்சு பண்ணோம்னா நமக்கான மரியாதை கிடையாது, அது வந்து நடிகரோட மரியாதை தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் புது ஆளாக இருக்கிற கௌசிகை வந்து சூஸ் பண்ணேன். அதுக்கு வந்து எனக்கு உறுதுணையாக இருந்தது வந்து நம்ம நிக்கில் சார் தான், நம்ம கலைமாமணி நிக்கில் சார். நம்ம கலைமாமணி நிக்கில் சார் அவர்களுக்கு வந்து எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றிகளும். இங்கே இங்கே வந்து எஸ் எஸ்ஆர் பிரபாகர் சார் வந்திருக்காங்க. அவங்களோட படங்கள்லாம் வந்து நமக்கெல்லாம் என்னத்தை தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நல்லா தெரியும். அதெல்லாம் வந்து அவங்க வந்து இப்போ நான் என்ன ரகந்தன் அழைப்பின் பேரில் இங்கே வந்தாங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அதுக்கப்புறம் வந்து இயக்குனர் வந்து விஜய்ஸ்ரீ அவர்கள், இயக்குனர் மைக்கேல் கே ராஜா அவர்கள், அவங்களுக்கு நன்றி. அப்புறம் என் படத்தில் நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் நன்றி. சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கும் சிபி சார் அவர்களுக்கும் விஷ்ணு சார் அவர்களுக்கும் நன்றி. விஷ்ணு சார் சொல்ல சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, சகப்பாக இருக்கேன், எனக்கு வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னு சொன்னாங்க. அந்த சகப்பை சேலஞ்சிங்காக எடுத்து கரியை பூசி கௌசிக்கு உருவாக்கியிருக்கோம். இல்லை, உண்மையிலேயே எல்லோரும் பார்க்கும்போது அது கௌசிக்கோட ஸ்டில்லை பார்க்கும்போது ஒரு கான்ஃபிடென்ட்டாக வரவே வராது. அந்த அளவுக்கு அவர் அவ்வளோ இதாக இருந்தார். அவர் கும்பகோணத்து பையனாக போட்டு தண்ணியில் ஊற வச்சு சேத்துலலாம் சேத்துலாம் தடவி மாற்றி அப்படி கொண்டு வந்து வச்சுருக்கோம். அதுக்கு அவர் சப்போர்ட்டாக இருந்தார். அவர் வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஸ்டார் ஹோட்டலு அது இது எதுவும் கிடையாது. எங்கள் எங்கள் கூட தான் சும்மா பக்க பக்கத்தில் படுத்திருந்தார். அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தார். பணம் போட்டுடலாம் போட்டுடலாம் போட்டுடலாம். நீங்கள் தான் எனக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்லியிருந்தீங்களே. பிரதிபா பிரதிபா வந்து அவங்கள உட்காந்து பேசும்போது கதை கேட்டாங்க. அந்த கதை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சென்ஸாக இருப்பாங்க பிரதீபா. பிரதீபா வந்து அது எப்படி இது எப்படி இது எப்படின்னு அவங்க வந்து ஐஏஎஸ் ட்ரை பண்ணுறேன், அவங்க வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் ஐஏஎஸ்க்கெலாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த அந்த டேலண்ட் எல்லாம் அவங்கள்ட்ட பேசும்போது தெரிஞ்சிச்சு. அவங்க கதை கதை கேட்ட விதம், கதையை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நுணுக்கமாக இது எதுக்கு இது எதுக்கு அது எதுக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஃபுல்லாக கேட்டுட்டு சார் நான் பண்ணுறேன் சார்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோ பணம் தருவீங்கன்னு கேட்டாங்க. நான் இவ்வளோ தான் சொல்லி சொன்னேன். அவங்க அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கம்மி. இருந்தாலும் பணம் மேட்டர் இல்லை சார், நான் வந்து இது நல்ல படமாக இருக்குது, இது எனக்கான படமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, பண்ணாங்க. அதேமாதிரி வந்து அவங்க வருத்தப்பட்டாங்க. சீரியலில் நான் சீரியலெல்லாம் பண்ணும்போதெல்லாம் என்னை வந்து சரியாக நான் நடிக்கிறதெல்லாம் இன்னும் பெட்ரு இன்னும் பெட்டர்னாங்க. நான் அவங்கள வந்து ஒரு ஃபஸ்ட்டு டேக்லேயே ஓகே பண்ணிட்டேன். அவ்வளோ நேர்த்தியாக ஆக்ட் பண்ணாங்க. அதேமாதிரி மலையாள சினிமாவில் கொந்தல் படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆக்டிங் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பிரதீபாலாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வருங்காலத்தில் மிகப்பெரிய கதாநாயகியாக இருப்பாங்க. கௌசிக் அந்த மாதிரி தான் இருப்பார்னு நம்புகிறேன். கௌசிக் வந்து நிச்சயமாக நான் கோயில் கட்டினாருன்னா அந்த மாதிரி இருப்பார்னு நம்புகிறேன். அதே மாதிரி வந்து நம்ம வந்து எங்கள் ப்ரொடியூசர் எங்கள் ப்ரொடியூசர் வந்து டாக்டர் ஆர் பிரபாகர் ஸ்தபதி, உலக புகழ்பெற்ற ஸ்தபதி. அவங்க அவங்களுக்கு சினிமா துறை சம்மந்தமே கிடையாது. அவங்கள இழுத்துட்டு வந்து சினிமாவுகளை கொண்டு வந்து வச்சு என்ன இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லி எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தாரெலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் அவங்க வீட்டுக்கு போனோம்னா அவங்க வீட்டில் போய் அந்த காலிங் பெல் அழுத்தினோம்னா அவங்க வீட்டில் வந்து ஸ்டவ் ஆன் ஆகிடும். அவ்வளோ அவ்வளோ பண்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து குடும்பம் குடும்பங்களெல்லாம் கொண்டாடுவாங்க. நாங்கள் ஒன்றுமே செய்யலை, எங்களெல்லாம் கொண்டாடுவாங்க, என்னையும் பிரகத்தையும். அதே மாதிரி அப்புறம் வந்து பிரகத்து பிரகத்து வந்து நான் வந்து அவர் பதினஞ்சு பதினாறு வயசில் தான் பார்த்தேன். அவர் நான் பார்க்கும் போதே அவர் வந்து ஒரு நாற்பது ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தார். ஒரு நாற்பது ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் இந்த இன்ஸ்டியூட்டில் தான் படித்தேன். நான் வந்து டைரக்ஷன் படித்தேன். டைரக்ஷன் கோர்ஸ் இந்த இன்ஸ்டியூட்டில் படித்தேன். நான் வந்து என்ன என்னடா லேட்டாக வந்திருக்குன்னு நினைப்பீங்க. நான் பிளானே லேட்டாக வரணுங்கிறது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ் சினிமாவில் வந்து டேரக்டராக முயற்சி பண்ணுற ஆளை வந்து அப்படி கொடுமைப்படுத்தி அங்கே இருக்காங்க. அதாவது என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் நிற்கிறாங்க, அவங்கெல்லாம் கேளுங்க, அவங்க வாழ்க்கைலாம் வந்து சின்ன பின்னமாகி சீரழிஞ்சிருக்கு. ஏன்னா சினிமா சினிமாவுக்குள்ளே வரதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பையன் பத் பதினஞ்சு வருஷத்தோட உழைப்பு தியாகத்தை பண்ணால் மட்டும்தான் ஒரு இயக்குனராக வர முடியுது. அதுலேயுமே அவ்வளோ சவால் இருக்குது. ஒரு ஈஸி இல்லை ப்ரொடியூசரை போய் கன்வின்ஸ் பண்ணுறது. நான் வந்து அண்ணன் இந்த சம் இந்த துறைக்கே சம்மந்தம் இல்லாத அண்ணனை நான் கொண்டு வந்திருக்கேன். அதை விட எங்கள் கோ ப்ரொடியூசர் மிஸ்டர் கார்த்திக் வீரப்பன், அவங்க என் நண்பர். அவங்கள்ட்ட நான் அந்த படத்தை எடுத்து அந்த செல்லில் கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபுட்டேஜை காட்டினேன். அந்த ஃபுட்டேஜை பார்த்தோன்னுமே அவங்க ஒரு மாதிரி ஆகிட்டாங்க, ஒரு எமோஷ்னல் ஆகி ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவரால் இயல்பாக இருக்க முடியல. சார் இந்த படத்தை நான் வந்து அது அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போகிறேன் சார்னு சொல்லிட்டு சப்போர்ட்டாக வந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து ரிலீஸ் வரைக்கும் நான் என்னோடய பேனரில் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஆரம்பித்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. நீங்களாம் அவரை பார்த்து மிரண்டுருவீங்க. அதாவது அவர் வந்து சாதாரண ஆள், பார்க்குறதுக்கு எளிமையாக இருப்பார். ஆனால் அவரோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதி மதுரையில் வந்து ஒரு காலேஜில் வந்து ப்ரொமோஷனுக்கு போயிருந்தோம். அங்கே அவர் பண்ணியிருந்த விழா பார்த்தீங்கன்னா இதை விட பல மடங்கு பெரிய விழா இருந்துச்சு. அந்த விழாவில் அவ்வளோ பெரிய கொண்டாட்டம். இன்னும் அந்த அந்த ஃபுட்டேஜ் இன்னும் நாங்கள் வெளியிடல, வெளியிடும் போது உங்களுக்கு தெரியும் அவ்வளோ பெரிய வரவேற்பு. அதெல்லாம் அவ்வளோ அழகாக பண்ணிட்டார், அவ்வளோ விஷயம் பண்ணார், தூங்காமல் இருந்து பண்ணார், அவ்வளோ உழைப்பு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இருபத்தெட்டாம் தேதி அங்கே பண்ணணும். அடுத்து இருபத்தொம்பதாம் தேதி வந்து நேரு காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும். அந்த ஃபங்க்ஷன்லேயும் சரியான வரவேற்பு, ரொம்ப எங்களுக்கு நம்ம எங்களை நல்லா கொண்டாடினாங்க. அதே மாதிரி அவ்வளோ அவ்வளோ உழைப்பு போட்ட கார்த்தி சாருக்கு மிக்க நன்றி. கார்த்தி சாருடைய உழைப்பு சாதாரண கிடையாது. எங்கள் எங்களுடைய ப்ரொடியூசர் வந்து டாக்டர் ஆர் பிரபாகர் சபதி சார் வந்து அவங்களெல்லாம் வந்து கோயில் கட்டி கும்பிடலாம். அவங்க எத்தனையோ க சாமி சிலைகளை செய்கிறாங்க. நிச்சயமாக வந்து அவங்கள வந்து கோயில் கட்டி கும்பிடலாம் அவ்வளோ. ஏன்னா உங்களுக்குலாம் தெரியும், ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதில் நல்ல ப்ரொடியூசர் கிடைக்கிறது அதை விட பெரிய விஷயம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நானே ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி தான் எனக்கு வந்து அவ்வளோ ஃப்ரீடமாக ஒர்க் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கெல்லாம் எங்கள் தங்கமான ப்ரொடியூசர்ஸ் தான் காரணம். அப்புறம் எக் அது என்ஆர் ரகுநந்தன் என்ஆர் ரகுநந்தன் இந்த ஸ்கிரிப்ட் நான் வந்து என்னைக்கு பண்ணணுமே பண்ணணுமே ஃபஸ்ட்டு மேலே போட்ட புள்ளியார் சிலை வந்து என்ஆர் ரகுநந்தன். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நீர்ப்பறவை படம் பார்த்தேன். அதோட பிஜிஎம் பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டேன், இவர் தான் நம்ம படத்தோட முத முத படத்தோட மியூசிக் டேரக்டர் நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு வந்து அவரோட அவருடைய அவருடைய இசை என்னை வந்து பாதிச்சிருக்கு. இந்த படத்தில் நீங்கள் பாருங்கள், நான் சும்மா பெருமைக்கு சொல்ல, அவரோட தி பெஸ்ட்டை பண்ணியிருக்காப்புல. கிளைமேக்ஸ்லலாம் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டுருவாப்புல. நீங்கள் தயவுசெய்து எனக்காக இந்த படத்தை பார்க்காம மட்டும் இருந்துடாதீங்க எல்லாரும். ஏன்னு கேட்டிங்கன்னா சவுண்டுக்காக நானும் சாரும் வந்து சவுண்டிங்காக அந்த படத்தை கொண்டு போய் பெருசாக சேர்த்துடணும். எல்லாரும் இந்த படத்தை சின்ன படம் சின்ன படங்கிறாங்க, அந்த சின்ன படம் தான் கிடையவே கிடையாது, இது பெரிய படமாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கோம்.